மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திண்டுக்கல் மாவட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்த 5,27,000 பேர்ல கிட்டத்தட்ட 76%, அதாவது 4,00,897 மகளிர் மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள். குறிப்பாக அண்ணன் காந்திராஜன் அவருடைய வேடசந்தூர் தொகுதியில் மட்டும் சுமார் 62,000 மகளிர் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள் என்பதை இந்த பதில் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காந்திராஜன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ள இந்த விளக்கத்திற்கு, விவரங்களுக்கு என்னுடைய மரியாதை கலந்த நன்றியினை நான் முதலிலே அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சட்டமன்றத்தினுடைய வரலாற்றில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் பொறுப்பேற்ற பிறகு எனக்கு இந்த கேள்வியை வழங்குவதற்கு, கேட்பதற்கு வாய்ப்பு வழங்கிய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், இதற்கு பதிலளிக்க அனுமதி அளித்து ஒப்புதல் அளித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய கொள்கையான ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்கிற அந்த ஒரு நல்ல சீரிய கொள்கையின் அடிப்படையில் 5 முறை முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களுக்காகவே பாடுபட்ட தலைவர் கலைஞர் அவர்களுடைய பெயரை தாங்கி இருக்கின்ற இந்த மகளிர் உரிமை திட்டம் என்கிற இந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் இதுவரை எத்தனை பேருக்கு இந்த தொகை வழங்கப்படுகிறது என்கிற விவரங்களை, அதே நேரத்தில் பல இடங்களில் நாங்கள் எஸ்டிமேட் கமிட்டியினுடைய சேர்மனாக எங்களுடைய குழு செல்லுகின்ற பொழுது பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்கள் இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் தர வேண்டும், கூடுதலாக தர வேண்டும், மனு அளித்தும் கூட இன்னும் அனுமதி அளிக்காமல் இருக்கின்றார்கள் என்கிற விவரங்களை தெரிவித்தார்கள். எனவே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஏற்கனவே மனு அளித்து தகுதியுடைய நிலுவையில் உள்ள அனைவருக்கும் அந்த தொகையானது வழங்கப்படுமா என்கிற விவரத்தை நான் இந்த நேரத்தில் கேட்க அறிய பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குறித்து சில விளக்கங்களை இங்கே கேட்டிருக்கிறார். நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்துகின்ற சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் அவருக்கு ஒரு விரிவான பதிலை இங்கே அளிக்க விரும்புகின்றேன். தமிழ்நாட்டு மகளிருடைய உழைப்பை அங்கீகரிக்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அறிவித்தார்கள்.
இதற்கென்று சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் 1,63,57,195 விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. 1,63,57,195 அப்ளிகேஷன்ஸ் பெறப்பட்டன. அவற்றை ஆய்வு செய்ததன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 70% விண்ணப்பங்கள், 70%, அதாவது 1,06,52,198 விண்ணப்பங்கள் முதற்கட்டமாக ஏற்கப்பட்டன. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் செப்டம்பர் 15ஆம் தேதி காஞ்சிபுரத்திலேயே இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். மேலும் முதன்முறை விண்ணப்பித்த பொழுது நிராகரிக்கப்பட்ட மகளிர் மேல்முறையீடு செய்யவும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கூடுதலாக சுமார் 9 லட்சம் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. கடந்த டிசம்பர் மாதம், அதாவது சென்ற மாதம் 15ஆம் தேதி மாதம் 1,14,65,525 மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இத்திட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டு எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ அவ்வளவு பேருக்கும் எவரும் விடுபடாமல் மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்பதை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் காந்திராஜன் நன்றி சொல்லி முடிங்க.
அதை நன்றி சொல்றதுக்காக தான். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் விரிவான தெளிவான விளக்கத்தை சொல்லியதற்கு என்னுடைய மனமார்ந்த பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, இளைஞருடைய விடிவெள்ளியாக எழு நாயராக இருக்கின்ற மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் எதிர்காலத்திலே இந்த தமிழ்நாட்டிற்கு மிகச்சிறந்த பணிகளை ஆற்றுவதற்காக அவர்களை எல்லாம் வல்ல இறைவனோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு பெண்களை